சிதம்பரத்தில் வந்து நடராஜர் ஆடுவது ஊன நடனம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆடுவது ஞான நடனம் அப்படின்னு ஒரு அபத்தமா ஒன்று சொல்லியிருந்தார்.
சிதம்பர நடராஜர் புரிகின்ற நடனம் ஊன நடனம், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் புரிகின்ற நடனம் ஞான நடனம்.
இப்படி ஒரு அபத்தமான கருத்தை அவர் வந்து அதுவும் ரொம்ப வந்து சிறுபிள்ளைத்தனமான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பால கீர்த்தனை பகுதியில் வருது, ஆ பாலகிருஷ்ண பிள்ளை பதிப்பிலேயே வருது. அம்பலவாணர் வருகை என்கிற தலைப்பில் வரக்கூடிய பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஊன நடந்தவிர்த்தான நடங்காட்டு மோன நடேசரே வாரீர் ஞான நடேசரே வாரீர் அப்படிங்கிற இந்த வாரீர் என்கிற பாடல் 52வது பாடல். இதில் வந்து சிதம்பரத்தில் ஆடக்கூடிய நடனம் ஊன நடனம் என்று, அருட்பெருஞ்சோதியர் ஆண்டவர் ஆடக்கூடியது ஞான நடனம் அப்படின்லாம் சொல்லலை. இவரா கற்பனையாக வந்து இந்த பையன் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு திரிகிறார். இந்த ஊனம் ஞானம், அதே போல் ஊனக்கண் அப்படின்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க அது வந்து ஏதோ வந்து குறைபாடுடைய கண் அப்படின்னு கிடையாது. ஊன் என்றால் உடல். ஸோ உடலில் இருக்கக்கூடிய கண் என்கிற பொருளிலும் வருது. ஆக்சுவலாக ஊனம் என்கிற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் லெக்சிகன் அகராதியிலே கிட்டத்தட்ட 1068 பொருட்கள் இருக்குது, சொற்கள் இருக்குது, அதுக்கு விளக்கங்கள் இருக்குது. எனவே ஊனம் என்பதை ஒரு பொருளில் எடுத்துக்கொள்ளவே முடியாது. அதே போல் வள்ளல் பெருமான காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த சொற்களுக்கும் இப்பொழுது இருக்கிற சொற்களுக்கெல்லாம் நிறைய வேறுபாடு இருக்குது. ஒரு இடத்தில் இப்போ ஒரு மாநிலத்தில் பயன்படுத்தக்கூடிய அல்லது ஒரு ஊரில் பயன்படுத்தக்கூடிய சொல்லுக்கு இன்னொரு ஊரில் வந்து அதற்கு வேறுபாடுகள் இருக்குது. எனவே இப்படியெல்லாம் வந்து ஆனைக்கு அறோம், பூனைக்கு புர்றோம், குதிரைக்கு குர்றோம்லாம் நம்ம வந்து அருட்பா அதே போல் அருளாளர்களுடைய கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தெழுத்து மந்திரம் என்று சொல்லக்கூடிய அதில் வந்து ந மா என்பது ஊன எழுத்து என்று சொல்வார்கள். அதில் சி வா என்கிற எழுத்துக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஞான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊன நடனம் ஊன நடம் அப்படின்னா என்னன்னா, இந்த மக்கள் வந்து இந்த ஊன் உடம்புல, ஊன் என்கிற இந்த உடம்புல அறியாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவருடைய அறியாமை போக்குவதற்காக ஆடக்கூடிய, இறைவர் ஆடக்கூடிய நடனத்திற்கு பெயர் ஊன நடனம் என்றும், அதிலிருந்து மீண்டு வந்தவர்களுக்கு ஞானத்தினுடைய உச்சத்தை காண்பதற்காக ஆடக்கூடிய நடனத்துக்கு பேர் ஞான நடனம் என்றும். இது சைவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனவாசங்கண்டார்னு நினைக்கிறார் அவருடைய பெயர். அவர் தான் ஒரு அருளாளர். அவர் தான் முதல் முதல்ல அந்த ஊன நடனம் ஞான நடனம் அப்படிங்கிறத பற்றியே எழுதினாங்க. அதன் பிறகு உமாபதி அவர்கள் வந்து, உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள் வந்து இதை பற்றி எழுதியிருக்காங்க. ஸோ அதற்கு பிறகு vallalar வந்து இந்த சொல்லை பயன்படுத்துகிறாங்க. எனவே ஊனம் நடனம் என்றால் அது ஏதோ முடமான உடல் முடமான நடனம் என்று பொருள் கிடையாது. குறிப்பாக இந்த பாடலில் ஊன நடந்தவிர்த்தான நடங்காட்டு என்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் வந்து அதனுடைய பொருள் சிதம்பரத்தில் உள்ள நடனம் வந்து ஊன நடனமாகவும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆடக்கூடிய நடனம் ஞான நடனம் என்றெல்லாம் அவர் குறிப்பிடவில்லை. தப்பும் தவறுமாக வாய்க்கு வந்ததையெல்லாம் காணொலியாக இட்டுக்கொண்டு அதை நம்புவதற்கும் அவர்களை சார்ந்த ஒரு 25 பேர் கொண்ட ஒரு வாட்ஸ்அப் குழுவை வைத்துக்கொண்டு அவர்களுக்குள்ளேயே பல ஃபேக் ஐடிக்களை வைத்துக்கொண்டு அருமையாக செய்தீர்கள், அருமையான தம்பி, நீங்கள் தான் இறைவருடைய கடவுள், நீங்கள் தான் vallalarுடைய குழந்தை என்றெல்லாம் கீழே வந்து பின்னூட்டம் இட்டுக்கொண்டு இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறுபிள்ளைத்தனமான செயல்கள் எல்லாம் இருக்கு.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.